திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நாம் இந்த வீடியோவில் தாராபுரம் ரோடு சந்திராபுரம் போகும் வழியில் சீட்டு போட்ட தெற்குலேயும் ரோடு இருக்குது, வடக்குலேயும் ரோடு இருக்குது. இருபுறமும் ரோடு கொண்ட ஒரு வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். சீட்டு போட்ட வீடுங்க. இதில் வந்து ஒரு கடை, முன்னாடி ஒரு கடை விட்ருக்காங்க. உள்ளே வந்து ரெண்டு ரூம் ஒரு கிச்சன் இருக்குது. வெளியில் பாத்ரூம் இருக்குது, லெட்டின் பாத்ரூம் வெளியில் இருக்குது. அந்த பக்கமும் ரோடு இருக்குங்க. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இது பத்துக்கு பதினொன்று அளவு கொண்ட ஒரு ரூமுக்குள்ளே போய் நாம் கிச்சன், இதுவும் பத்துக்கு பதினொன்று அளவு கொண்ட ஒரு கிச்சன். அதே போல் இன்னொரு ரூம், இதுவும் பத்துக்கு பதினொன்று அளவு கொண்ட ஒரு ரூம். இந்த ரூம் வழியாக போய் பின்னாடி தான் வந்து கடை இருக்குங்க. இது வந்து ஒரு ஃபேமிலி தங்கக்கூடிய, நீங்கள் கடைகள் நடத்துவர்களாக இருந்தால் அப்படியே ரூம்லேயே வந்து அட்டாச்சு கடைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயும் வேலை பார்ப்பது பார்ப்பது போன்ற ஒரு அமைப்பில் தான் இது இருக்குங்க. வெளியில் இந்த லெட்டின் பாத்ரூம் வெளியில் இருக்குங்க. இந்த பகுதியில் உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் இடம் கிடைப்பது சிரமமுங்க. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் தேவைப்பட்டால் அழைக்கவும். நன்றி, வணக்கம்.